வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய பல செய்திகளும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ், ஈஸி குக்கிங் டிப்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம சேனலில் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டென்ட்டும் இன்ஃபர்மேஷனும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம bhakti பதிகங்கள் அப்படின்னு ரீசெண்டாக ஒரு பகுதி ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த பகுதியோட பதிவு தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது நான் போன தடவை வந்து இதுவரையும் ஒரு நாலஞ்சு பதிவுகள் அந்த bhakti பகுதியில் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா. நல்லா வரவேற்பு இருந்தது. போன தடவை நான் போட்ட சுப்பிரமணிய புஜங்கத்துக்கு வந்து நல்லாவே வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய என்கரேஜிங்காக நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. சில பேர் வந்து நீங்கள் ஏன் நீங்கள் சொல்கிறதுக்கு பதிலாக பாடலாகவே பாடி காமிக்கலாமேன்னு கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி பதிவில் வந்து நான் பாடி தான் காமிக்க போகிறேன். சிலது எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சதை பாடி காமிக்கிறேன், தெரியாததை நான் வாசித்து தான் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் போடுற பதிவுகள் எல்லாமே நான் படித்தது, நான் நிறையா புக்ஸ் ரீட் பண்ணுவேன். நான் வந்து ரெஃபர் பண்ண புக்ஸ்லேருந்து, நான் என்னோடய ஓதுவார்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட சில பதிகங்கள், அர்த்தங்கள், அதை பேஸ் பண்ணி தான் வந்து நான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருநீற்று பதிகம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பன்னிரெண்டு திருமுறைகள் இருக்கு இல்லையா, அதில் இரண்டாவது திருமுறை திருஞான சம்பந்தர் அருளியது. இது வந்து நம்ம பாண்டிய மன்னன் கூன்பாண்டியன் வந்து வெப்ப நோயால் அவதிப்பட்டுட்டு இருந்தப்போ திருஞான சம்பந்தர் வந்து இந்த திருநீற்று பதிகத்தை சிவபெருமான் மேலே பாடினாராம். இந்த படிகம் பா பாடி பாடி கேட்டதுக்கு அப்புறமா பாண்டிய மன்னனோட உடல்நிலை வந்து தேறி நலமாச்சாம். இது வந்து லைக் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிவபெருமான் மேலே பாடப்பட்ட பதிகம். திருநீற்றோட மகிமை, அதாவது விபூதியோட மகிமையை சொல்லக்கூடிய ஒரு பதிகம். கேட்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பதிவோட இறுதியில் நான் உங்களுக்கு பாடியும் காமிக்கிறேன். இதில் வந்து பத்து பாடல்கள் இருக்குது. நான் எல்லா பத்து பாடல்களையும் இப்போ பாடினாலோ வாசித்தாலோ வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடும், அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து போர் அடிச்சிடும். அதனால் நான் முதல் பாடலும் கடைசி பாடலும் மட்டும்தான் வாசித்து காமிக்க போகிறேன், பாடியும் காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து அதே ராகத்திலேயே எல்லா அந்த பத்து பாடல்களையும் பாடலாம். இதோட ஒரு பொதுவான அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன். இந்த திருநீற்று பதிகத்தோட ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் மீனிங், ஒரு பொதுவான அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முதல் பாடலும் கடைசி பாடலும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலி நிலாவும் பூசுரான் ஞான சம்பந்தன். தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பிணி யாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சரி, இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இது திருவாலவாயில் இருக் எழுந்தருளி இருக்கும் சிவபெருமான் மேலே பாடின பாடல் இது. அந்த சிவபெருமானது திருநீறு மந்திரம் போல நினைப்பவரை காப்பது, வானவர் மேல் மேனி மேல் பூசிக்கொள்ளப்படுவது, அழகு தருவது, எல்லா நூல்களிலும் புகழப்படுவது, ஆகமங்களில் புகழ்ந்து சொல்லப்படுவது, சிவமயத்தில் நிலைத்துள்ளது. இது வந்து இந்த திருநீறு வீடு பேறு அளிப்பது, முனிவர்களால் அணியப்பெறுவது, நிலையாக எப்பொழுதும் உள்ளது, இறைவனிடம் பக்தியை விளைவிப்பது, வாழ்க்கைக்கு இனியது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பக்தி அப்படிங்கிற ஒரு உணர்வை நமக்கு இந்த திருநீர், இதை சொல்லிட்டு திருநீர் பூசுறது மூலமாக நமக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த பதிகத்தோட ஒரு பொதுவான அர்த்தம். இப்போது எப்படி பாடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பிணியாவையும் தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.